இன்னொன்று அக்கா சொன்னாங்க வாக்குறுதி பற்றி. தயவுசெய்து அதிமுக, பிஜேபி, இந்த நாட்டில் ஏதோ ஒரு கட்சி கடந்த தேர்தலில் எத்தனை வாக்குறுதி கொடுத்துச்சுங்கிற நம்பரை பப்ளிக்லையோ இல்லை அந்த கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளோ எந்த ஃபோனையும் பார்க்காம, எந்த குறிப்பையும் பார்க்காம, எந்த பேப்பரையும் பார்க்காம நம்பரை மட்டும் சொல்லிடுங்க. செஞ்சது செய்யாதெல்லாம் விட்டுருவோம் அப்புறம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு 3 அமைச்சர்களை பொதுவெளியில் பேட்டி கொடுத்தார்கள். ஆதாரப்பூர்வமாக டாக்குமெண்டோட ஊடகங்களை கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? 505 அறிவிப்பு கொடுத்தோம், அதுல 404 எடுத்துக்கிட்டோம், அந்த 404 செயல்பாட்டில் இருக்கிறது அல்லது பணிகள் தொடங்கிடுச்சு, 40 அரசினுடைய பரிசீலனையில் இருக்கு, ஒன்றிய அரசினுடைய நிதிக்காக 37 திட்டம் கிடப்பில் இருக்கு, இப்போதைக்கு நிதி நிலைமை காரணமா 64 திட்டத்தை எடுக்க முடியல, 505ல 404 திட்டத்தை நிறைவேற்றிட்டோம் அல்லது தொடங்கிட்டோம்னு வெளிப்படையா டிக்ளேர் பண்ணோம். இல்லைன்னு நீங்க மறுங்க. அந்த பத்திரிகையாளர்களை தப்புன்னா கேள்வி கேட்டிருப்பாங்கல்ல. இன்னும் சொல்ல போனா இதை சட்டமன்றத்திலே சொன்னோம், அதுல தவறான தகவல் இருந்துச்சுன்னா அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க உரிமை மீறல் கொண்டு வரலாமே அப்படின்னுட்டு, கொண்டு வர வேண்டியதானே. இது ஒண்ணு. அக்காவுக்கு வந்து சட்டமன்றத்தில் நீண்ட அனுபவம் இருக்கிறது. உண்மையிலே அந்த தொகுதியில மிகப்பெரிய செல்வாக்கு கொண்டவர். அவர் பாஜகவில் சேர்வதற்கு முன்பு வரை சட்டமன்றத்தில் ஒரு நெடிய அனுபவம் கொண்டவர். அதனால சட்டமன்றத்தினுடைய ப்ராசஸ் அவருக்கு நல்லா தெரியும். அதனால சொல்றேன், அக்கா சொன்னாங்க 256 அறிவிப்புகளை வந்து சட்டமன்றத்தில் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க, அதாவது திருப்பி எடுத்துட்டாங்க, வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய தோழர்களுக்கெல்லாம் சொல்றேன், ஒரு அறிவிப்பை சட்டமன்றத்தில் நாம் அறிவிக்கிறோம் அப்படின்னா அதை செயல்படுத்த முடியாத சூழல் ஏற்படும். உதாரணத்துக்கு இப்போ இங்கே வந்து ஒரு குடிசை மாற்று வாரியம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக ஒரு 500 வீடு கட்டுறோம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அங்கே லேண்டை எடுக்கிறதுலையோ அல்லது ஏற்கனவே குடியிருக்க மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாகவோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கன்சர்ன் கொடுக்காதனாலேயோ அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் போகலாம். அந்த மாதிரி சூழல்ல அதை சட்டமன்றத்திலே திருப்பி கேட்போம். அந்த அடிப்படையில் கேட்கப்பட்டது தான் அந்த 256, அதாவது கைவிடப்பட்ட திட்டங்கள். வெறும் 256 மட்டும்தான் சொல்றாங்க. இது வந்து ஒரு பத்திரிகையில் வந்த செய்தி, ஆதாரபூர்வமான செய்தின்னு கூட இல்லை. அந்த பத்திரிகையில் வந்த செய்தி, செப்டம்பர் 18 வந்த செய்தி, அதுலேயே தெளிவாக சொல்றாங்க, சட்டமன்றத்தில் 4 ஆண்டுகளில் இந்த அரசு அறிவித்த அறிவிப்பு 8635 அறிவிப்பு, அதில் நிறைவேற்றப்பட்ட அறிவிப்புகள் 4516, பணிகள் தொடங்கப்பட்ட அறிவிப்புகள் 3455, ஒன்றிய அரசினுடைய அனுமதிக்காக காத்திருக்கக்கூடிய அறிவிப்புகள் 381, கைவிடப்பட்ட அறிவிப்புகள் 256. இந்த 8635ல வேற எதுவும் கண்ணுக்கு தெரியாது, கைவிடப்பட்ட 256 கண்ணுக்கு தெரியுது. அது எவ்வளவு சதவீதம்? வெறும் 3%. பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியால, நிதி நிலைமையால, மக்கள் ஏற்பில்லாத காரணத்தினால கைவிடப்பட்ட திட்டங்களை பூதாகரமா காட்டுறீங்களே. ஒன்றிய அரசாங்கம் பட்ஜெட்ல அல்லது நாடாளுமன்றத்தில் இத்தனை திட்டத்தை அறிவிச்சோம், இத்தனை நிறைவேற்றணும், கணக்க சொல்லுங்க.